மனிதநேய பணி. கம்மத்த நாட்டை கட்டியெழுப்பும் மக்கள் அரண்.
வணக்கம். நாட்டின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
இருநூறு மில்லியன் டாலர் பெறுமதியான கொடுக்கல் வாங்கலை உறுதிப்படுத்தி ஐக்கிய அரபு ராஜ்யத்துடனான உறவை வலுப்படுத்துவதாக அமெரிக்க ஜனாதிபதி தெரிவிப்பு. பாராளுமன்ற கட்சித் தலைவர்களின் கூட்டம் இன்று மாலை. ஜூன் மாதம் முப்பதாம் தேதிக்கு முன்னர் வரவு செலவு திட்ட அறிக்கையை சமர்ப்பிக்கவில்லையாயின் கடும் நடவடிக்கை, லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அறிவிப்பு. இருபத்தோரு கோடி ரூபாய் பெறுமதியான தங்கத்துடன் கட்டுநாயக்கவில் இருவர் கைது. தரமற்ற உரக்கொள்வனவு தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பம். மின்சார கட்டணத்தை அதிகரிக்கும் யோசனையை இன்று ஆணைக்குழுவுக்கு சமர்ப்பிக்க உள்ளதாக மின்சார சபை தெரிவிப்பு.
இனி விரிவான செய்திகள். மத்திய கிழக்கின் பாரிய செயற்கை நுண்ணறிவு பல்கலைக்கழகம் ஐக்கிய அரபு ராச்சியத்தில் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. மத்திய கிழக்கு நாடுகளுக்கான உத்தியோகபூர்வ விஜயத்தை முன்னெடுத்துள்ள அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ஐக்கிய அரபு ராச்சியத்திற்கு நேற்று விஜயம் செய்தார்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மற்றும் ஐக்கிய அரபு ராச்சியத்தின் ஜனாதிபதி Sheikh Mohammed bin Zayed Al Nahyan ஆகியோருக்கிடையில் நேற்று சந்திப்பொன்று நடைபெற்றுள்ளது. இந்த சந்திப்பின் போது செயற்கை நுண்ணறிவு உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களுக்கு இரு நாட்டு தலைவர்களிடையே ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டுள்ளன. மேலும் இரு நாட்டு உறவுகளையும் வலுப்படுத்த இருநூறு பில்லியன் டாலர் பெறுமதியான ஒப்பந்தங்களும் கைச்சாத்திடப்பட்டுள்ளன. செயற்கை நுண்ணறிவில் இரு நாடுகளுக்கிடையே ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்கு டொனால்டு ட்ரம்ப் மற்றும் ஐக்கிய அரபு ராச்சிய ஜனாதிபதி Sheikh Mohammed bin Zayed Al Nahyan ஆகியோருக்கிடையே இதன்போது காணப்பட்டுள்ளது. அதற்கமைய அமெரிக்கா ஐக்கிய அரபு ராச்சியத்துக்கு இடையிலான செயற்கை நுண்ணறிவை ஊக்குவிப்பதற்கான கூட்டு செயற்றிட்ட கட்டமைப்பை நிறுவுவதற்கும் இரு நாடுகளிடையே இணக்கம் காணப்பட்டுள்ளது. மேலும் ஐக்கிய அரபு ராச்சியத்தில் அமைக்கப்பட்டுள்ள புதிய ஃபைவ் ஜி டபிள்யூ எனும் செயற்கை நுண்ணறிவு பல்கலைக்கழகத்தின் ஆரம்ப நிகழ்வில் இரு நாட்டு தலைவர்களும் பங்கேற்றுள்ளனர். அமெரிக்காவுக்கு வெளியே அமைக்கப்பட்டுள்ள பாரிய செயற்கை நுண்ணறிவிற்கான பல்கலைக்கழகம் இதுவாகும்.
பாராளுமன்ற கட்சித் தலைவர்களின் கூட்டம் இன்று பிற்பகல் இடம்பெறவுள்ளது. சபாநாயகர் டாக்டர் ஜகத் விக்ரமரத்ன தலைமையில் கூட்டம் இடம்பெறவுள்ளது.
அடுத்த பாராளுமன்ற கூட்டத்தொடர் எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை இருபதாம் தேதி ஆரம்பமாக உள்ளது. அத்துடன் மே மாதம் இருபத்தொன்று, இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று ஆகிய தினங்களிலும் பாராளுமன்றம் கூட உள்ளது. பாராளுமன்ற கட்டடத்தில் நடைபெறவுள்ள கட்சித் தலைவர்களின் கூட்டத்தில் அடுத்த வாரத்துக்கான பாராளுமன்ற ஒழுங்கு பத்திரம் தயாரிக்கப்பட உள்ளது.
சொத்துக்கள் பொறுப்புகளை வெளிப்படுத்துவதற்கு கடமைப்பட்டுள்ள அனைத்து நபர்களும் தமது வருடாந்த வெளிப்படுத்தல்களை எதிர்வரும் ஜூன் மாதம் முப்பதாம் தேதிக்கு முன்னதாக சமர்ப்பிக்க வேண்டும் என லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்வதற்கான ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான ஒன்பதாம் இலக்க ஊழல் எதிர்ப்பு சட்டத்துக்கு அமைய பெயரிடப்பட்டுள்ள அனைவரும் இந்த மாதம் முப்பத்தோராம் தேதிக்கு முன்னதாக தங்கள் சொத்துக்கள், பொறுப்புகள் தொடர்பிலான தகவல்களை சமர்ப்பிக்க வேண்டும் என லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்வதற்கான ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதற்கான வர்த்தமானி, சுற்று நிரூபம், டிஜிட்டல் படிவம், அதனை பூரணப்படுத்துவதற்கான வழிகாட்டல்கள் மற்றும் மேலதிக இணைப்புகள் ஆகியன லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்வதற்கான ஆணைக்குழுவின் உத்தியோகபூர்வ இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளன. தமது சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் தொடர்பிலான வெளிப்படுத்தல்களை சமர்ப்பிக்க வேண்டிய நபர்கள் அதனை தமது நிறுவன பிரதானிகளுக்கு கையளிக்க வேண்டும் என்பதுடன் வழங்கப்பட்டுள்ள அறிவுறுத்தல்களுக்கு அமைய அவை ஆணைக்குழுவுக்கு அனுப்பி வைக்கப்பட வேண்டும் என லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்வதற்கான ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. வழங்கப்பட்டுள்ள கால எல்லைக்குள் சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் தொடர்பான வருடாந்த வெளிப்படுத்தல்களை சமர்ப்பிக்க தவறும் நபர்களுக்கு எதிராக ஊழல் எதிர்ப்பு சட்டத்தின் தொன்னூறாவது உறுப்புரிமைக்கமைய நடவடிக்கை எடுக்கப்படும் என லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்வதற்கான ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஊடக சந்திப்பில் வெளியிட்ட கருத்துக்கள் முற்றிலும் உண்மைக்கு புறம்பானவை என லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு கொழும்பு பிரதம நீதிவான் நீதிமன்றத்தில் இன்று தெரிவித்தது. சாமர சம்பத் தசநாயக்க ஊவா மாகாண முதலமைச்சராக பதவி வகித்த காலப்பகுதியில் அரசு வங்கியொன்றில் பேணப்பட்ட ஊவா மாகாண சபைக்கு சொந்தமான ஆறு நிலையான வைப்பு கணக்குகளை வங்கியிலிருந்து முதிர்ச்சி அடைவதற்கு முன்னர் நீக்கிக் கொண்டமையினூடாக அரசாங்கத்திற்கு நூற்று எழுபத்தி மூன்று லட்சம் ரூபாவுக்கும் அதிக நட்டத்தை ஏற்படுத்தியதாக அவருக்கு எதிராக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. சாமர சம்பத் தசநாயக்கவின் மனைவியின் வேண்டுகோளுக்கு அமையவே இந்த ஊடக சந்திப்பு நடத்தப்பட்டதாக ரணில் விக்ரமசிங்க ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் வாக்குமூலம் வழங்கியுள்ளதாக விசாரணை அதிகாரிகள் மன்றில் சுட்டிக்காட்டினர். குறித்த அரசு வங்கியில் பேணப்பட்ட நிலையான வைப்பு கணக்குகளை முதிர்ச்சியடைவதற்கு முன்னர் நீக்கி அபிவிருத்தி திட்டங்களுக்கு பயன்படுத்த உள்ளதாக இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி சுற்று நிருபம் ஒன்று வெளியிடப்பட்ட போதிலும் சுற்று நிருபம் வெளியாவதற்கு ஒன்பது மாதங்களுக்கு முன்னரே நிலையான வைப்பிலிருந்து பணம் பெற்றுக் கொள்ளப்பட்டதாக அதிகாரிகள் குறிப்பிட்டனர். சந்தேக நபர் பிணையில் சென்று வழக்கு விசாரணைகளில் சட்ட நடவடிக்கைகளுக்கு இடையூறு விளைவிப்பதால் அவரது பிணையை ரத்து செய்து மீண்டும் விளக்கமறியலில் வைக்குமாறு அதிகாரிகள் மன்றில் கோரிக்கை வைத்தனர். விடயங்களை ஆராய்ந்து தலைமை நீதிபதி வழக்கை காலை பதினொன்று முப்பது மணிக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள உள்ளதாக உத்தரவிட்டார். அட்டாளச்சேனை பிரதேச சபையினை ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் ஆள்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக அந்த கட்சியின் பிரதி தேசிய அமைப்பாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான எஸ் எம் உதுமாலெப்பை தெரிவித்துள்ளார். அம்பாறை அட்டாளச்சேனையில் நேற்று இரவு இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
நாங்க கட்சிக்கு தலைமைக்கு விசுவாசமா இருக்கணும். யாராக இருந்தாலும் மனச்சாட்சிக்கு கட்சி பிடிக்கலன்னா செல்லிப்பட்டு விளையாடணும். கட்சிக்குள்ள இருந்து கட்சிகளை பிளவுபடுத்துறது அல்லது வேற கட்சிக்கு ஆக்களை கொண்டு போற விஷயங்கள் எல்லாம் மனச்சாட்சியில முன்னில இரவுக்கு தூங்க இயலாத உங்களுக்கு சொல்றேன், தூங்க இயலா. இன்னொரு கட்சிக்கு ஆக்கள் அனுப்புற விஷயம் எல்லாம் அது ஒரு துரோகத்தனமான செயற்பாடு. கடந்த காலங்கள் அது நடந்துக்கு நம்முடைய ஆக்களை கொண்டு போய் மற்ற கட்சிக்கு கொடுக்குறேன் நடந்தது. இந்த முறை கட்சி தியாகத்தோடு அந்த அம்பாறை மாவட்டத்தில் வாக்கெடுத்திருக்கு. நல்ல மாதிரி விரும்பி அளித்த வாக்கின் காரணமாக விரைவில் இந்த பிரதேச சபையை ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் ஆள்வதற்கான எல்லா ஏற்பாடும் செய்யப்பட்டிருக்கிறது. நீங்க ஒற்றுமைப்பட்டதால்.
திருடர்களுக்கு உதவி செய்யக்கூடாத மக்கள் ஆணையை தேசிய மக்கள் சக்திக்கு கிடைத்துள்ளதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவிக்கின்றார். சிறிய குழு ஒன்று உள்ளூராட்சி மன்றங்களின் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கான ஆணை மக்களால் வழங்கப்படவில்லை என நேற்று கொழும்பில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் அவர் தெரிவித்தார்.
ජනතාව කිසිසේත්ම ඡන්දය ලබා දීලා නැහැ.
உள்ளூராட்சி மன்றங்களை ஸ்தாபிப்பதற்கு ஒன்று, இரண்டு அல்லது மூன்று ஆசனங்களை கைப்பற்றிய சிறிய குழுக்களுக்கு மக்கள் ஆணை வழங்கவில்லை. அரசு ஊழியர்களுக்கு மத்திய அரசாங்கம் சம்பளத்தை வழங்குகிறது. யார் அதிகாரத்தில் இருந்தாலும் அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் கிடைக்கும். எனினும் ஏனைய அபிவிருத்தி திட்டங்கள் அரசாங்கத்தோடு ஏற்படுத்தப்பட்டுள்ள தொடர்புகளுக்கு அமையவே தீர்மானிக்கப்படும். பிரதேச அபிவிருத்தி குழுக்களின் தலைவர்கள் யார் என்பதை பாருங்கள். பெரும்பாலான பகுதிகளில் தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்களே பிரதேச அபிவிருத்தி குழுக்களின் தலைவர்களாக செயற்படுகின்றனர். மறுபுறத்தில் எதிர்க்கட்சியின் உறுப்பினர்கள் ஏதேனும் செய்து உள்ளூராட்சி மன்றங்களை ஸ்தாபிப்பதற்கு முயற்சிப்பார்களாயின் கட்டாயமாக அந்த பிரதேசத்தின் அபிவிருத்தி முழுமையாக அற்றுப்போகும். அவர்களால் பணியாற்றும் அரசு ஊழியர்களுக்கு சம்பளத்தை ஏனும் வழங்க முடியாது அல்லவா? நாட்டையும் வீணடித்து கிராமத்தையும் வீணடிப்பதற்கு அவர்களுக்கு நிதி வழங்க எமக்கு என்ன பைத்தியமா? அதனை ஒருபோதும் செய்ய மாட்டோம். அவ்வாறானதொரு மக்கள் ஆணை எமக்கு கிடைக்கவில்லை. திருடர்களுக்கு உதவி செய்ய வேண்டாம் என தெரிவித்தே மக்கள் எமக்கு ஆணை வழங்கியுள்ளனர். சூழ்ச்சியோடு பிரதேச சபைகளை ஸ்தாபிப்பதற்கான சந்தர்ப்பத்தை எதிர்க்கட்சிகளுக்கு வழங்க வேண்டாம் என மக்களிடம் கோரிக்கை விடுக்கின்றோம். நாம் வெற்றியீட்டிய இருநூற்று அறுபத்தி ஏழு பிரதேச சபைகளில் ஆட்சி அமைப்பதற்கான சந்தர்ப்பத்தை எமக்கு வழங்குங்கள். அவர்கள் வெற்றியீட்டியவற்றில் அவர்கள் ஆட்சி அமைப்பார்கள். அதுவே ஜனநாயகம்.
අපි දිනපු දෙසිය හැට හත අපිට පිහිටවන්න දෙන්න. ඒගොල්ලන් දිනපු ඒවා ඒගොල්ලෝ පිහිටවයි. ඒක තමයි ප්‍රජාතන්ත්‍රවාදය.
தரம் குறைந்த உரம் சந்தையில் காணப்படுகின்றதா என கண்டறிவதற்கான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தேசிய உர செயலகம் தெரிவிக்கின்றது.
பொலனறுவை பகுதியில் தரம் குறைந்த உரம் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டமையை அடுத்து இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தேசிய உர செயலகத்தின் பணிப்பாளர் சந்தன லொக்குயவகே குறிப்பிட்டார். மாவட்ட உதவி பணிப்பாளர்களின் ஊடாக இந்த விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. பொலனறுவை ஸ்ரீபுர பகுதியில் உள்ள களஞ்சிய சாலையொன்றிலிருந்து ஆயிரத்து ஐநூற்று அறுபத்தைந்து யூரியா உர மூட்டைகள் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டன. குறித்த உரத்தின் மாதிரிகள் பரிசோதனைக்காக கொழும்புக்கு கொண்டுவரப்பட உள்ளதாக தேசிய உர செயலகத்தின் பணிப்பாளர் சந்தன லொக்குஹேவகே குறிப்பிட்டார்.
இருபத்தி ஒரு கோடி ரூபாய் பெறுமதியான தங்கத்துடன் இருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
ஐக்கிய அரபு ராச்சியத்திலிருந்து நாடு திரும்பிய இருவரும் வாகன உதிரி பாகங்களுக்குள் தங்கத்தை மறைத்து வைத்து கொண்டு வந்துள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. சந்தேக நபர்களிடமிருந்து ஆறு கிலோ அறுநூறு கிராம் தங்கம், மூன்று தங்கக்கட்டிகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. கொழும்பு கிராண்ட் பாஸ் கண்டி பகுதிகளைச் சேர்ந்த இருபத்தாறு நாற்பத்தாறு வயதான இருவரை தங்கத்துடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைப்பற்றப்பட்ட தங்கத்துடன் சந்தேக நபர்கள் சுங்க திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர்.
இன்றும் நாடளாவிய ரீதியில் பல்வேறு விபத்துக்கள் பதிவாகி இருக்கின்றன. இந்த விபத்துகளில் ஒருவர் உயிரிழந்ததுடன் ஒன்பது பேர் காயமடைந்துள்ளனர்.
நெலும் தெனிய அலவ்வ வீதியில் வரக்காப்பொல ஓபாத்த பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். முச்சக்கர வண்டியும் மோட்டார் சைக்கிளும் ஒன்றுடன் ஒன்று மோதியதில் இந்த விபத்து சம்பவித்துள்ளது. விபத்தில் வரக்காப்பொல ராகல்கந்த பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி மூன்று வயதான ஒருவர் உயிரிழந்துள்ளார். விபத்துடன் தொடர்புடைய முச்சக்கர வண்டியின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். ஹபரண பொலன்னறுவை பிரதான வீதியில் மினிஹிரிகம பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் நால்வர் காயமடைந்த நிலையில் ஹிங்குராங்கொட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். முச்சக்கர வண்டியும் மோட்டார் சைக்கிளும் மோதியதில் இந்த விபத்து சம்பவித்துள்ளது. இதற்கு முன்னர் குறித்த பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் மூவர் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது. எல்பிட்டிய பிரதான வீதியின் பிட்டிக்கல இட்டிப்பலகொட பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் காயமடைந்துள்ளார். தேயிலை கொழுந்தை ஏற்றி சென்ற லொரியொன்று வீதியை விட்டு விலகி சுவரில் மோதியதாலே இந்த விபத்து சம்பவித்துள்ளது. குறித்த லொரியில் சாரதியும் உதவியாளரும் பயணித்த நிலையில் உதவியாளரே காயமடைந்துள்ளார். காயமடைந்தவர் எல்பிட்டிய ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மேலதிக சிகிச்சைகளுக்காக கராப்பிட்டிய போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். விபத்து தொடர்புடைய லொரியின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். கொட்டக்கலையிலிருந்து கொழும்புக்கு யானை தந்தங்களை ஏற்றிச் சென்ற கேப்ரக வாகனம் நூறு அடி பள்ளத்தில் விழுந்து விபத்துக்குள்ளாகியது. விபத்துக்குள்ளான கேப்பில் நால்வர் பயணித்ததாகவும் அவர்கள் காயமடைந்த நிலையில் வட்டவள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
கொத்மலை பஸ் விபத்து தொடர்பான முதற்கட்ட முறையான விசாரணை நேற்று முன்னெடுக்கப்பட்டது. மோட்டார் போக்குவரத்து திணைக்கள அதிகாரிகளினால் இந்த விசாரணை முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
விசாரணைகளுக்காக மோட்டார் வாகன திணைக்களத்தை சேர்ந்த ஆறு அதிகாரிகள் கொத்மலை போலீஸ் நிலையத்திற்கு நேற்று சென்றிருந்தனர். மோட்டார் வாகன திணைக்களத்தின் உதவி தொழில்நுட்ப ஆணையாளர் அருண பதிகம இந்த குழுவுக்கு தலைமை தாங்குகின்றார்.
තමයි මේකේ මූලික
நுவரெலியா மாவட்ட மோட்டார் வாகன போக்குவரத்து பரிசோதகரால் முதல்கட்ட விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதன் முறையான விசாரணைகளை மேற்கொள்வதற்காக மோட்டார் வாகன திணைக்கள ஆணையாளர் ஊடாக ஆறு பேர் இங்கு வருகை தந்துள்ளோம். முறையான விசாரணைகள் தொடர்பில் சகல தரவுகள் மற்றும் தகவல்களை சேகரித்தோம். இதற்கமையவே எமது முடிவை வழங்க முடியும்.
පැහැදිලිව මොකද මේක උසාවියේ යා යුතු කටයුත්තක්.
தூர பிரதேசங்களுக்கான பஸ் சேவைகள் தொடர்பில் வழங்கப்பட்டுள்ள சுற்று நிருபத்தின் அறிவுரைகள் பின்பற்றப்படுகின்றனவா என்பது தொடர்பில் விசேட சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட உள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது. தூர பிரதேசங்களுக்கான பஸ் சேவைகளின் போது சில நிபந்தனைகள் பூர்த்தி செய்யப்பட்டிருக்க வேண்டும் என முன்னதாக சுற்று நிருபம் ஒன்றினூடாக அறிவிக்கப்பட்டிருந்ததாக அதன் பிரதி முகாமையாளர் தெரிவித்திருக்கின்றார்.
குறைந்தபட்சம் மூன்று வருட அனுபவமுள்ள சாரதியை இதற்காக ஈடுபடுத்தல், போக்குவரத்தில் ஈடுபடுவதற்கு முன்னதாக பஸ்ஸின் நிலைமை தொடர்பில் பரிசோதித்து அறிக்கை பெற்றுக் கொள்ளுதல், அதற்கான பயண அட்டவணையை தயாரிப்பதற்கான முறைமை உள்ளிட்ட சில நிபந்தனைகள் குறித்த சுற்றுநிரூபத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. தூர பிரதேசங்களுக்கான பஸ்கள் சேவையில் ஈடுபடுத்தப்படுவதற்கு முன்னதாக குறித்த நிபந்தனைகள் பூர்த்தி செய்யப்பட்டிருக்க வேண்டும். குறித்த நிபந்தனைகள் உரிய முறையில் பின்பற்றப்படுகின்றனவா என்பது தொடர்பில் ஆராய்வதற்காகவே இலங்கை போக்குவரத்து சபையின் பன்னிரண்டு பிரதேச பொறியியலாளர்களுக்கு அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபையின் பிரதி பொது முகாமையாளர் D H R T Chandrasiri தெரிவித்தார். இதனிடையே அண்மையில் இடம்பெற்ற பஸ் விபத்து தொடர்பில் தற்போது சில குழுக்கள் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளன. கடந்த பதினோராம் தேதி கொத்மலை ரம்போடை கரண்டியல்ல பகுதியில் பஸ் ஒன்று பள்ளத்தில் விழுந்து விபத்துக்குள்ளானதில் இருபத்தி மூன்று பேர் உயிரிழந்தனர்.
சில் சில் ப்ரோ, ஜிபி நாற்பத்தஞ்சையும் தர்ற டயலாக் வீட்டுக்கே வைஃபை ரீலோட் ஒன்னு போட்டு இந்த பிரச்சனையை சில்லா தீர்த்து கொள்ளுங்க.
இந்த அன்லிமிட்டெட் லைஃப்ல வேண்டியது ஒண்ணுக்கு செட் ஆகும் உண்மையான unlimited plan Dialog unlimited blaster மட்டும்தான். நீங்களும் இன்றே அன்லிமிட்டெட் பிளாஸ்டர் பிளானை ஆக்டிவேட் செய்து கொள்ளுங்க.
அவங்கட வீட்டுல டேட்டா டிமாண்டுக்கு செட் ஆகுற சொல்யூஷன் ஒண்ட என்ன தேடி தரவாம்.
சில் சில் ப்ரோ, ஜிபி நாற்பத்தஞ்சையும் தர்ற டயலாக் வீட்டுக்கே வைஃபை ரீலோட் ஒன்னு போட்டு இந்த பிரச்சனையை சில்லா தீர்த்து கொள்ளுங்க.
செய்திகள் தொடர்கின்றன. மின் கட்டணத்தை அதிகரிக்கும் யோசனை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவுக்கு இன்று கையளிக்கப்படும் என இலங்கை மின்சார சபை தெரிவிக்கின்றது.
மின்சார கட்டணங்களை சுமார் இருபது வீதம் அதிகரிப்பதற்கான திட்டங்கள் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் இன்று கையளிக்கப்படும் என இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் எரிசக்தி அமைச்சின் செயலாளர் பேராசிரியர் உதயங்க ஹேமபால மின்சார சபையின் பதில் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். மின்சார சபையின் தலைவர் கலாநிதி திலக் சேம்லாபிடிய விடுமுறை பெற்று வெளிநாடு சென்றுள்ளமையினால் இந்த நியமனம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
மத்திய, கிழக்கு, ஊவா, வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் இன்று எழுபத்தைந்து மில்லிமீட்டர் வரையிலான பலத்த மழைவீழ்ச்சி பதிவாகக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
மேல் சப்ரகமுவ, வடமேல் மாகாணங்களிலும் காலி மாத்தறை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடமேல், வடக்கு, வடமத்திய மாகாணங்களில் மணித்தியாலத்துக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் கடும் காற்று வீசக்கூடும் எனவும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மட்டக்களப்பு காத்தான்குடி புதிய காத்தான்குடி ஃபரீத் நகர் பகுதியில் இடிமின்னல் தாக்கத்தினால் இரண்டு வீடுகள் சேதமடைந்துள்ளதுடன் ஒருவர் காயமடைந்துள்ளார். இதன்போது குறித்த வீடுகளில் இருந்த பல மின் சாதனங்கள் பழுதடைந்துள்ளதுடன் வீட்டுக்கு அருகிலிருந்த தென்னை மரம் ஒன்றும் தீப்பற்றியுள்ளது. அத்துடன் காயமடைந்த பெண் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் போலீசார் சம்பவ இடத்துக்கு சென்று விசாரணைகளையும் முன்னெடுத்திருந்தனர்.
இந்தியாவிற்கான பாதுகாப்பு பாதுகாப்பு ஒதுக்கீட்டை அதிகரிக்க அந்நாட்டு அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது.
இந்தியாவின் பாதுகாப்பிற்கான ஒதுக்கீட்டை ஐம்பதாயிரம் கோடி இந்திய ரூபாவினால் அதிகரிக்க அந்நாட்டு அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாதிகளின் தளங்களை இலக்கு வைத்து இந்தியா முன்னெடுத்த ஆபரேஷன் சிந்தூரை தொடர்ந்து பாதுகாப்புக்கான ஒதுக்கீட்டை அதிகரிக்க திட்டமிட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. துணை பட்ஜெட்டினூடாக இதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதனூடாக இந்தியாவின் இந்த ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் பாதுகாப்பிற்கான ஒதுக்கீடு ஏழு லட்சம் கோடி இந்திய ரூபாவை விட அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே ஆப்பிள் நிறுவனத்தின் கையடக்க தொலைபேசிகளை இந்தியாவில் உற்பத்தி செய்ய வேண்டாம் என அந்நிறுவனத்தின் பிரதம நிறைவேற்று அதிகாரி டிம் குக்கிடம் தாம் தெரிவித்ததாக அமெரிக்க ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இந்தியா அதிக வரிகளை அறவிடுவதை காரணம் காட்டியே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். ஆப்பிள் நிறுவனத்தின் கையடக்க தொலைபேசிகளின் தயாரிப்பு மையமாக இந்தியா உள்ள நிலையில் டிரம்பின் இந்த கருத்து வேலைவாய்ப்பை பறிக்கும் வகையில் அமைந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. இதனிடையே அமெரிக்காவிடமிருந்து இறக்குமதி செய்யப்படும் அனைத்து பொருட்களுக்குமான வரியை முழுமையாக நீக்குவதற்கு இந்தியா முன்வந்துள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ஏற்கனவே அறிவித்திருந்தார். இந்த நிலையில் இதுகுறித்து இன்னும் இறுதி முடிவு எட்டப்படவில்லை என இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் கலாநிதி சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். இந்தியா அமெரிக்காவுக்கு இடையிலான வர்த்தக பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் இது மிகவும் சிக்கலான பேச்சுவார்த்தை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு கண்டனம் வெளியிட்ட தலிபான்களுக்கு இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர் நன்றி தெரிவித்துள்ளார். தலிபான் வெளியுறவுத்துறை அமைச்சருடன் நடைபெற்ற தொலைபேசி கலந்துரையாடலின் போதே இந்திய வெளிவிவகார அமைச்சர் இவ்வாறு கூறியுள்ளார். இந்தியா மற்றும் ஆப்கானிஸ்தான் தலிபான்களுக்கிடையே அமைச்சரவை மட்டத்தில் இடம்பெற்ற முதலாவது கலந்துரையாடல் இதுவாகும். இதன்போது ஆப்கானிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையில் உள்ள பாரம்பரியமான நட்பை நினைவு கூர்ந்துள்ள இந்திய வெளிவிவகார அமைச்சர் அந்நாட்டின் அபிவிருத்திக்கு ஆதரவு வழங்குவதாகவும் தெரிவித்துள்ளார். ஆப்கானிஸ்தான் பிரஜைகளுக்கு வழங்கப்படும் இந்திய விசாக்களின் அளவை அதிகரிக்குமாறு தலிபான் வெளியுறவுத்துறை அமைச்சர் அமீர்கான் முட்டக்கியூ இதன்போது கோரிக்கை விடுத்துள்ளார்.
எதிர நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை இனிதே நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் இரண்டு இருபத்தி ஐந்து மணித்தியால செய்திகளுடன். வணக்கம்.